வணக்கம். இந்த உலகத்தில் நல்ல முறையில் வாழ்வதற்கு பொருட்செல்வம் மிக இன்றியமையாதது. பொருளை ஈட்ட வேண்டியதும் அதை பெருக்க வேண்டியதும் பாதுகாக்க வேண்டியதும் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையாகும். ஆனால் அந்த பொருளை சேகரிப்பது நல்ல முறையிலே நேர்மையான வழியிலே இருக்க வேண்டும். வஞ்சகத்தாலும் பொறாமையாலும் மற்றவர்களை ஏமாற்றியும் வருத்தியும் மிகுந்த பொருளை ஒருவர் சேமித்து சேகரித்து தன்னுடைய வாழ்வை வளப்படுத்தி கொள்ள முடியும், தன்னுடைய நிலையை உயர்த்தி கொள்ள முடியும் என்று நினைப்பது எப்படிப்பட்டது என்று வள்ளுவர் ஓர் அழகிய உவமையால் விளக்குகின்றார். நம்மிடம் தண்ணீர் இருக்கிறது. அந்த தண்ணீரை ஒருவன் பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அப்படி நீரை பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்த ஒருவன் பச்சை மண்ணால் ஒரு பாத்திரத்தை செய்து அந்த பச்சை மண்ணால் செய்த பாத்திரத்தில் அந்த தண்ணீரை ஊற்றி வைத்து நான் பாதுகாக்க முயல்கிறேன் என்று சொன்னால் எப்படிப்பட்டதோ அதை போலத்தான் வஞ்சனையாலும் அடுத்தவரை வருத்தியும் ஏமாற்றியும் பணத்தை சம்பாதித்து அதை கொண்டு நம்மால் நன்றாக வாழ்ந்துவிட முடியும் என்று ஒருவன் எண்ணுவதைப் போல என்கிறார். களிமண்ணால் செய்த பிறகு அதை நெருப்பிலே சுட்டால் மட்டும்தான் அந்த பாத்திரம் நிலைத்த தன்மையோடு இருக்கும். பச்சை மண்ணால் செய்த பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றினால் பாத்திரமும் கரைந்து போகும், தண்ணீரும் வீணாய் போய்விடும், பாதுகாக்க முடியாது. அதை போல நாம் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக பணத்தை நான் சேகரிக்கிறேன், சேமித்து வைக்கிறேன் என்று தீய வழியிலே ஒருவன் பணத்தை சம்பாதிக்க தொடங்குவானானால் அது அவனுடைய வாழ்க்கையையும் அழித்துவிடும். அந்த பாத்திரம் அழிந்ததைப் போல அந்த பணமும் வீணாய் போய்விடும், அந்த தண்ணீர் வீணாக போனதைப் போல. வினை தூய்மை என்ற அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள சலத்தால் பொருள் செய்து ஏம் ஆர்த்தல் பசுமண் கலத்துள் நீர் பெய்து இரியற்று என்பது அந்த குறள். நன்றி, வணக்கம்.